Hello friends, I'm Doctor Sandhya. இன்னைக்கு நம்ம கூட அன்பழகன் ஐயா இருக்காங்க. ஐயா வந்து பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்காங்க. இவங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மருத்துவமனைக்கு பல் பிரச்சனைக்காக வந்திருந்தாங்க. மேல்கீழ் தாடையில பற்களை குறைச்சி மெட்டல் செராமிக் பிரிட்ஜ் மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த பிரிட்ஜ் அவங்களுக்கு ரொம்பவே ஆடிட்டு இருந்தது. நம்ம 3D CBCT x ray பார்த்து சாருக்கு வந்து மேலே கீழே எல்லா பற்களுக்கும் ஃபிக்ஸடாக கட்டுறதுக்காக implant சிகிச்சை முறையில சொல்லியிருந்தோம். சார் வந்து அந்த சிகிச்சையை பண்ணிக்கிட்டாங்க. 2022 அந்த சிகிச்சையை வந்து நம்ம முதல்ல பண்ணியிருந்தோம். மேல்கீழ் தாடையில implant பொருத்தி ஃபிக்ஸடா பற்கள் கொடுத்துருந்தோம். முதல்ல ஃபிக்ஸடா நம்ம தற்காலிக பற்கள் கொடுத்துருந்தோம். அது ஈர எலும்பும் நல்லா ஆறதுக்காகவும் நமக்கு சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கு நம்ம பழகி பார்க்கறதுக்காகவும் சார் வந்து அந்த தற்காலிக பற்களை ஒரு வருடம் வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம அந்த பற்களை வந்து நிரந்தர பற்களா வந்து மாத்திருக்கோம். இப்போ நம்ம அந்த பற்களை நிரந்தர பற்களா வந்து மாத்தி ஒரு வாரம் ஆகுது. சார் வந்து இப்போ நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சார், இப்போ நீங்க இந்த implant சிகிச்சை பண்ணிருக்கிறீங்க. பண்ணி வந்து 2 வருஷம் நீங்க வந்து இந்த Fixed பற்கள் வந்து வச்சிருக்கிறீங்க. உங்க சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது சார்?
ஆமா. நான் இந்த சிகிச்சைக்கு வர்றதுக்கு முன்னாடி அடிக்கடி பல் வலி, இன்ஃபெக்ஷனு இது மாதிரி பல தொந்தரவுகள் இருந்தது. அப்போ இங்கே வந்து நான் பண்ண பிறகு அந்த implant பண்ணுறதுக்கு நான் வந்து சரி இதை பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து பண்ணேன். பண்ண பிறகு அந்த டெம்பரரியாக பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு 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 3 மாதம் 6 மாதம் இருக்கிறப்ப சின்ன சின்னதாக ஒரு சில நேரங்களில் அது கைட்டுற மாதிரி அது மாதிரி இருந்தது. அப்போ அதுக்கு காரணம் பர்மனெண்ட்டாக பண்ணும்போது தான் அதுக்கு உண்டான ஹார்ட் சிமெண்ட் வச்சு இது பண்ணி பண்ணுவாங்க, அதுக்கு உண்டான மெட்டீரியல் வைப்பாங்க, இல்லைன்னா இப்படி இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து எப்போ வந்து பார்த்தாலும் கனிவான சேவை, அதை உடனே அதை வந்து பார்த்து இது பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஃபர்ஸ்ட்ல ஒரு ஒரு பேமெண்ட் நம்ம கொடுத்தோம். அதுக்கு பிறகு அவங்க சொன்ன மாதிரி அதுக்கு பிறகு இது வரைக்கும் எல்லாமே வந்து அவங்களோட இதில் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. இப்போ பர்மனெண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது 2-3 தடவை வந்து வந்து போக வேண்டியது. அது ஒரு சிரமம்னு நம்ம நினைக்கலாமே தவிர்த்து வாழ்நாள் முழுக்க நம்ம வந்து நிம்மதியாக இருக்கணுன்றதுக்கு இந்த இது வந்து ரொம்ப வசதியாக நான் நினைக்கிறேன். இப்போ இது வந்த பிறகு எல்லாத்தையுமே நான் சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கேன். எல்லா பாதாம், முந்திரி இந்த மாதிரியான நட்ஸ் ஐட்டம் எல்லாமே சாப்பிடலாம். வேணுங்கிறத நம்மளால் இது பண்ணலாம். அதுக்கடுத்து இந்த பல்லு வலி, பல்லு இன்ஃபெக்ஷன் தான் பெரிய இரிட்டேஷனாக இருக்கும். தொழில் பண்ண முடியாது, நம்மளோட வேலையை ஒழுங்காக பார்க்க முடியாது, சிந்தனைகளை அதை முழுசாக செலுத்த முடியாது. இப்போ அந்த நிலைகள்லாம் இல்லை. இப்போ நிம்மதியாக இருக்குது. பழகிறதுக்கு, அதாவது அது பண்ண உடனே பழகிறதுக்கு மட்டும் நமக்கு வந்து ஒரு 10-15 நாள் டைம் எடுக்குது, ஒரு மாதம் கூட டைம் எடுக்குது பேசும்போதும் அதுக்கேற்ற மாதிரியான பழக்க வழக்கங்களும் அதை மட்டும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணி பொறுமையாக இருந்தால் அவங்க சொல்கிற ஆலோசனையை கேட்டு நம்ம பண்ணிட்டோம்னா வெகு வெகு சிறப்பாக இருக்குது. இப்போ நான் நினைக்கிறேன், இப்போ எனக்கு பல்லால இதுக்கப்புறம் என் வாழ்நாளுக்கு அந்த பிரச்சனையும் இல்லை, இது நிம்மதியாயிடுச்சு. எப்படி நம்ம உடம்புக்குள்ள எலும்புக்குள்ளெல்லாம் ஒரு போல்ட்டெல்லாம் வைக்கிறாங்களோ அது மாதிரி வந்து இம்ப்ளான்ட்ன்றது நம்ம பல்லுல அந்த எலும்போட வச்சு பண்ணிடுறாங்க. இப்போ அது பக்காவாக ப்ராப்பராக இருக்குது. எனக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குது, எல்லாம் இருந்தும் கூட இந்த வைத்தியத்தில் ரொம்ப சிறப்பாக எனக்கு முடிஞ்சு வச்சிருக்கு. இப்போ நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
சரி, இப்போ நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா எல்லா பல்லும் எடுக்கணும் அப்படின்னு சொல்றப்போ அந்த எல்லா பல்லும் எடுத்துட்டு பண்றதுக்கு, implant பண்றதுக்கு பயப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ற?
நீங்க நினைக்கிறப்ப கொஞ்சம் பயமா தாங்க இருக்க தோணும். நிச்சயமா அது பயம் இல்லை. தினம் தினம் வலியில கஷ்டப்படுறத விட எடுத்துட்டு பண்ணலாம். எடுத்துட்டு பண்றதுனால நமக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதுதான் சொல்றேன். இப்போ வந்து பர்மனண்டா நமக்கு வந்து ஒரு விபத்துல வந்து ஒரு கை உடஞ்சிடுது, அப்போ எடுத்து போயிட்டு அந்த பிளேட் வச்சு பண்றாங்க. அப்போ அதை நம்ம பண்ணிக்கிறோம். பண்ண பிறகு அது திரும்ப நார்மல் ஆயிடுறாங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் இது. இது வந்து நம்ம எலும்பு கரைஞ்சி போயிடுது, அந்த சரியா அந்த இது பல்லு இல்லை, நமக்கு வந்து இது ஷேக் ஆகுது, இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்றதுனால வரோம். இவங்க பர்மனெண்டா ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஆர்டிஃபிஷியலா இவங்க பண்றாங்கனாலும் நம்மளோட தேவைக்கு இருக்கிற வாழ்நாள் முழுக்க நமக்கு வந்து அது நிம்மதியா இருக்குதுன்னும் போது இது ரொம்ப நல்லது. பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. தாராளமா நம்ம எடுத்துட்டு பண்ணலாம். நான் கூட இதுக்கு முன்னாடி எல்லாம் நினைப்பேன், ஒரு பல்லு எடுத்துட்டா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம், அது ரொம்ப பிரச்சனை ஆயிடும் அப்படி இப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா பண்றாங்க, ரொம்ப நல்லா பண்ணாங்க. எனக்கு நான் ரொம்ப திருப்தியா இருக்கேன், நிம்மதியா இருக்கேன். இதுதான்.
நன்றி. Thank you.
சரி.